பொறுக்கி மாதிரி.
ஏய் பொறுக்கி பொறுக்கிங்க, அதை அடிச்சு விட்டேன் பட்டாருன்னு.
என்ன உங்க மூஞ்சிக்கெல்லாம் நானே பெருசா காலேஜ் போனா
வலிக்குதுடி.
வலிக்கிறதா அடிக்கிறது, பின்ன கூசுமா அடிச்சா. எவ்வளோ வச்சுட்டு வர சொல்லியிருக்கா, எவ்வளோ வச்சுட்டு வர சொன்னா அந்த மாதிரி ஹேர் ஸ்டைல்.
ஒரு நிமிஷம் இரு.
இப்போ சொல்லி காட்டுறீங்க வாங்கி கொடுத்ததெல்லாம். சீ, இவ்வளோ ஒரு கேவலமான ஒரு புத்தி அவங்களுக்கு. இப்படி வாங்கி கொடுத்ததெல்லாம் சொல்லி காமிச்சிட்டு இருந்து வீட்டில் இருக்கவங்க மேலே நான் எரிஞ்சு எரிஞ்சு விடுவேன்னு சொல்றீங்களா? நான் யார்கிட்ட கோவப்பட்டு நீங்க பார்த்தீங்க? செய்யறது பெருசு இல்லை.
ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம்.
ஒரு நிமிஷம் எல்லாம் என்னால் கேட்க முடியாது. நான் பேச நீங்கள் கேளுங்க, நீங்கள் சொல்றதே கேட்டுட்டு இருக்க முடியாது. ஹாய் உறவுகளே, welcome back to our channel. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பங்கமான video தான் பார்க்க போகிறோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா, எப்போ பார்த்தாலும் அவர் என்னையவே ஃப்ராங்க் பண்ணிகிட்ருக்காருல்ல. ஸோ வந்து இன்றைக்கி வந்து அவர் நான் வந்து நல்லா திட்டி வந்து எப்படி சொல்கிறது, அவர் வந்து ஒரு ஹேர் கட் வந்து பண்ணிட்டு வந்திருக்காரு. பார்க்க வந்து கொஞ்சம் அழகாக தான் இருக்குது. ஆனால் எனக்கு வந்து பிடிக்காத மாதிரி வந்து நான் வந்து அவர்கிட்ட செமையாக சண்டை போட போகிறேன். இன்றைக்கி வந்து செம்ம ஃபன் இருக்குது, நல்லா வந்து என்ஜாய் பண்ணுங்கள் பார்த்துட்டு எல்லோரும். அப்புறம் வந்து வேறு ஏதாவது ஃப்ராங்க் பண்ணணும், நான் வந்து அண்ணாவை பண்ணணும்னா கமெண்டில் சொல்லுங்கள். நான் வந்து இதுவரையும் அவரை வந்து அதிகமாக ஃப்ராங்க்லாம் பண்ணதில்லை. அவர் தான் என்னை வந்து ரொம்ப அழுக வச்சுருக்காரு. அவரை வந்து இன்றைக்கி வந்து நம்ம இரிட்டேட் பண்ணுற மாதிரி ஏதாவது பண்ணிடலாம், <laughs> சரியா? சரி ஓகே. அவர் வந்து வெளியில தான் அவங்க வந்து காஃபி குடிச்சிட்ருக்காரு. அந்த பழைய வீட்டில் சொல்லியிருந்தால, பழைய வீட்டில் அங்கே காஃபி குடிச்சிட்ருக்காரு. ஸோ அவர் வர்றதுக்குள்ளே நான் வந்து கேமரா வந்து எங்கேயாவது வைக்கிறேன். சரி ஓகே கைஸ், கேமரா செட் பண்ணிட்டு பார்க்கலாம். மாமா கும்பல் காது கேட்காது கொஞ்சம். மாமா இங்க வாங்களே.
சரக்கு வச்சிருக்கேன், இறக்கி வச்சிருக்கேன், வறுத்து வறுத்து வச்சிருக்கேன்.
செத்துருவீங்க. வச்சிருப்பீங்க. சட்டை எங்க?
வீட்டில் எதுக்கு சட்டை போடணும்? எரும மாடு. வீட்டில் சட்டிலாம் போடக்கூடாது, கம்ஃபர்டபுளாக இருக்காது.
இங்க வாங்கல ஒரு நிமிஷம். உங்கள்கிட்ட நான் ஒன்று கேட்கணும்னு நினைச்சேன். இது என்ன மண்டை? இது என்ன ஹேர் ஸ்டைல்? இது என்ன ஹேர் ஸ்டைலு?
ஏய் இரு, நான் ஹீட்டர் ஆஃப் பண்ணுறேன். ஹீட் வச்சு சொல்லு, உனக்கு என்ன பிரச்சனை?
இது என்ன ஹேர் ஸ்டைலுன்னு
என்ன ஆச்சு? I am youth.
புரியல.
யூத்
30 வயசாச்சு, யூத் தான் அப்பதான்.
30 வயசு ஆகுதா? லெட்டு கண்ணில் குத்தி விட்டுரும் பார்த்துக்க.
அப்புறம் எத்தனை வயசு?
I am just 20.
விட்டா 10 வயசுட்டீங்க. நாளைக்கு நேரத்து கல்யாணம் பண்ணி வச்சுருந்தா 4 பிள்ளை பெற்றிருப்பீங்க. இங்க வாங்க பக்கத்துல. இது என்ன ஹேர் ஸ்டைலுன்னு
எப்போது அப்பதான் வெட்டிங்க புதுசாக்கி
எப்போலாம் நீங்க இப்படி வெட்ட மாட்டீங்க. இப்பதான் பொறுக்கி மாதிரி இருக்குது. எங்க பாருங்க, எல்லாம் முடியே காணா, ஏதோ கரண்டி கரண்டி வச்ச மாதிரி இருக்கு. இதெல்லாம் என்ன ஹேர் ஸ்டைல்? யாரை கேட்டு வெட்டினீங்க?
இல்லை, எப்பவுமே இந்த சைடு பார்த்தோன்னா கீழே பார்த்தோன்னா ஒரு பாயிண்ட் வைப்பேன், மேலே 3 வைக்க சொல்லுவேன். பட் இந்த டைம் வந்து கீழே 0 பண்ணிடு அப்படின்னு.
ஆ நம்பர் போடுறதுக்கு அது என்ன ஸ்லேடா?
0 வச்சிரு.
அது மண்டை. பல்ல காட்டாதீங்க. நீங்கள் யாருக்கிட்ட இந்த மாதிரி ஹேர் ஸ்டைல் பண்ணீங்கன்னு நல்லாவே இல்லை, பொறுக்கி மாதிரியே இருக்கு.
நல்லா இல்லையா? ஐயோ பொறுக்கி பேட் பாய்.
நல்லா நான் அப்புறம் திட்டிடுவேன், யாருக்கிட்ட இப்படி ஹேர் ஸ்டைல் பண்ணீங்கன்னு கேட்டேன்.
ஏய் முடி வெட்டிட்டு வந்து நேத்து இன்னைக்கு வந்து இது பண்ணிட்டு உட்காந்துருக்க.
எனக்கு நேற்றுலேருந்து கேட்கணும்னு தான் தோணுச்சு. அப்புறம் அவங்களாம் இருந்தாங்க, அவங்க முன்னாடி சண்டை போட முடியுமா? அதனால தான் நான் இப்போ கூப்பிட்டு கேட்குறேன், இது என்ன ஹேர் ஸ்டைல்னு.
ஹேர் ஸ்டைல்னா என்ன? இது என்ன ஹேர் ஸ்டைல்னா என்ன சொல்றது?
யாருக்கிட்ட நீங்கள் வெட்டினீங்க? என்கிட்ட கேட்டீங்களா அப்படி வெட்டினான்னு?
முடி வெட்ட போறேன்னு சொல்றேனா இல்லையா?
சொன்னீங்க. எப்படி நீங்கள் எப்போ வெட்டுற மாதிரி வெட்டிட்டு வர வேண்டியதானே? இது என்ன பொறுக்கி மாதிரி? கல்யாணம் ஆனால் எப்படி இருக்குமோ அப்படிதான் இருக்கணும்.
கல்யாணம்னா புரியல.
என்ன அது புரியல?
கல்யாணம்னா எப்படி இருக்கணும்?
எப்படி இருக்கணும்? இப்படிதான் முடி வெட்டுவாங்களா பொறுக்கி மாதிரி?
ஏய் பொறுக்கி பொறுக்கிங்க, அதை அடிச்சு விட்டேன் பட்டாருன்னு.
என்ன
ஏய்
என்ன என்ன உங்களை யார் இப்படி முடி வெட்டிட்டு வர சொன்னா? லெட்டை வச்சு இது என்ன அப்படிலாம் கிறுக்கி விடுவாங்களா?
தொண்டையில.
வெறி வர மாதிரி காலையிலே இரிட்டேட் பண்ணிட்டு இருக்காதீங்க
ஏய் அது தூக்கி போட எத்தனை லிட்டர் நான் வாங்குறது? பாப்பா தூக்கி வச்சுட்டு தொலைச்சி தொலைச்சிட்டு போயிருது.
நீ. ஏய் யார் உங்களை அப்படி முடி வெட்ட சொன்னான்னு கேட்டேன்.
யாரடி கேட்கணும்?
யாரு கேட்கணுமா? நான் எதுக்கு இருக்கேன்?
அடிச்சுன்னா பொல்லே.
சிரிச்சீங்கன்னா செத்துருவீங்க. நான் கேட்டதுக்கு பதில் சொல்லுங்க. யாரு கேட்டு எவ வெட்டிட்டு வர, எவ இந்த மாதிரி வெட்டிட்டு வர சொன்ன ஹேர் ஸ்டைலு? எவ வெட்ட சொன்ன இந்த மாதிரி?
அது காலேஜில் ஒரு பொண்ணு,
ஆ
காலேஜ் பொண்ணு கரெக்ட் பண்ணிட்டேன்.
உங்க மூஞ்சிக்கெல்லாம் நானே பெருசு. காலேஜ் பண்ண காலேஜ் பண்ண காலேஜ் பண்ணா
வலிக்குதுடி.
வலிக்கிறதா அடிக்கிறது, பின்ன கூசுமா அடிச்சா.
யாருக்குடி? நம்ம அழகா இருக்கு, நம்ம பண்ணிக்க வேண்டியதாண்டி.
எதுக்கு இதுக்கப்புறம் அழகா இருந்து உங்களை யாரு வெட்ட சொன்னா? எனக்கு இந்த ஹேர் ஸ்டைல் வந்து சுத்தமா பிடிக்கல.
இப்போ இதுக்கப்புறம் நான் மொட்டை அடிச்சுட்டு கல்யாணம் பண்ணிட்டா நான் மொட்டை அடிச்சுட்டு
மொட்டை அடிங்க. எதுக்கு நீங்க இந்த மாதிரி வெட்டினீங்க? எதுக்கு வெட்டினீங்கன்னு கேட்டேன். இந்த மாதிரி சிரிச்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா பல்ல பெத்துருவேன்.
சும்மா ஒரு ஸ்டைலாக இருக்கான்னு
எனக்கு வெறி ஆகுது. எனக்கு இந்த ஹேர் ஸ்டைல் சுத்தமா பிடிக்கல.
ஜஸ்ட் அழகா இருக்குதான்னு கேட்டதுக்கு அழகா இருப்போம்ல.
ஆ அழகா இருந்து இன்னும் எத்தனை கல்யாணம் பண்ணலான்னு இருக்கீங்க?
ஒரே ஒத்த ஜன்னலை பிறந்துட்டாங்க பேரை பத்துக்க.
என்ன
ஏய் ஏன்டி தோடு இருக்குடி, தோடுல அடிக்காதடி, வலிக்குது காலு.
இருக்குடி உங்களை யார் இந்த மாதிரி ஹேர் ஸ்டைல் பண்ண சொன்னா?
யார்டி கேட்கணும்?
ஏன் ஏன்ட்ட கேட்கணும் நான்? சரி ஓகே, அப்போ நான் இனிமேல் எந்த மாதிரி வேணால் ட்ரெஸ் போட்டுக்கிறேன், நான் என் இஷ்டத்துக்கு இருக்கேன். உங்ககிட்ட நான் எதுவுமே கேட்கல.
அப்படியே கழுத்தை பிடிச்சி அப்படி தொங்க விட்டுருவேன் மேல.
அப்போ நான் என்ன இழிச்சவாயா? நீங்கள் வந்து என்கிட்ட கேட்காம எதுனா பண்ணுவீங்க, நான் வந்து எல்லாத்தையும் இது பண்ணிட்டு இருக்கணுமா? ம் சிரிக்காதீங்கன்னு உங்களை இப்போ எதுக்கு நீங்கள் பல்ல வலிக்குதுன்னா அப்புறம் எதுக்கு இப்படி ஹேர் ஸ்டைல் பண்ணிட்டு வந்தீங்க?
ஏய் வலிக்குது, முடிய பிடிக்காதடி.
யாரை கேட்டு பண்ணீங்க?
இப்போ ஹேர் ஸ்டைல் பண்ணாதான் உனக்கு பிரச்சனையா?
ஆமாம், எனக்கு அதான் பிரச்சனை.
சொல்லுங்க, மொட்டை அடிச்சு.
அதெல்லாம் முடியாது. நீங்கள் எதுக்கு இப்போ பண்ணீங்க அதை சொல்லுங்கள்.
இது இல்லை, அடுத்த டைம். இப்போ இது இருக்கட்டும், அடுத்த டைம் வேணா
அடுத்த டைம் வந்து ஃபுல்லாகவே கரண்டிட்டு இந்த பரதேசி மூவில அதர்வா வச்சிருப்பாங்களா, அது மாதிரி வச்சுக்க போறீங்களா?
நீங்கள் போட்டுக்கல, ஜீரோ போட்டுக்கல.
அது மாதிரி தான் இருக்கு இப்போ ஆல்ரெடி.
அடிச்சுட்டேன். அவன் எப்படி வச்சிருக்கேன், நான் எப்படி வச்சிருக்கேன்.
என்ன அவன்
அது ஏ வலிக்குதுடி, அடிச்சு புடி.
வலிக்குதுன்னா வலிக்கிறது, அடிக்கிறதுன்னா பல்ல கடிக்கிறீங்க. அடிப்பீங்களா? அடிப்பீங்களா? நீங்க என்னை அடிச்சீங்க உங்களுக்கு கூட மரியாதை. நான் எந்திரிச்சு வெளியே ஓடி. என்ன மேல கை வைக்கிறீங்க? என்னத்துக்கு இப்போ கை வைக்கிறீங்க? லெட்டு வச்சுட்டு குத்தி குத்தி விட்றேன் பாத்துக்க.
ஓய் கிறுக்கி இப்ப பைத்தியமா நீ?
ஆமா, நான் பைத்தியம் தான். யாரை கேட்டு ஹேர் ஸ்டைல் பண்ணீங்க? யாரு எவ்வளோ வச்சுட்டு வர சொல்லியிருக்கா? எவ்வளோ வச்சுட்டு வர சொன்னா அந்த மாதிரி ஹேர் ஸ்டைல்?
சரி, இது விடு, இது விடு சொல்கிறேன். இது விட்ரி சொல்றேன். இந்த கையை விட்டு சொல்கிறேன்.
இப்போ நீங்க சொல்லுங்க.
சரி சொல்கிறேன், நீ வாடி.
என் முடியை தொட்டிங்கன்னா அவ்வளோ மரியாதை ஒழு.
இப்போ நீ இந்த முடியை பிடிச்சி இழுத்து தானே கேட்ட, அது மாதிரி அந்த முடியை பிடிச்சி இழுத்து தான் நான் சொல்லுவேன்.
நீங்க இப்ப சொல்லுங்க அண்ணே.
இரு, நான் இழுத்து தான் சொல்லுவேன். ஆனே.
இப்ப எதுக்கு நீங்க ஃபன் பண்றதுக்கு அவங்கள நான் கூப்பிட்டுட்டு இருக்கேன், விளையாண்டுட்டு இருக்கீங்க? வேலைக்கு டைம் அது ஒழுங்கா பதில் சொல்லிட்டு யாரு இந்த மாதிரி உங்களை ஹேர் ஸ்டைல் பண்ண சொன்னா அதை மட்டும் சொல்லிட்டு போங்க.
ஏய், இப்போ நீ சீரியஸாக தான் கேட்டிருக்கியா?
அப்புறம் நான் என்ன பண்ணிட்டு இருக்கேன்? என்னைய பார்த்தா இழிச்ச விளையாண்டுட்டு இருக்கேன். நான் செத்து போயிருங்க. என்கிட்ட ஒழுங்கு மரியாதை யார் இந்த மாதிரி ஹேர் ஸ்டைல் பண்ண சொன்னான்னு சொல்லிட்டு போயிருங்க.
யார் யார் யாரும் என்னடி தான் சொல்றது?
யார் பண்ண சொன்னாங்களோ அவங்கள தான் சொல்லணும்.
போனேன், இது மாதிரி வந்து ஹேர் ஸ்டைல் வைக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னேன்.
நீங்களா? அப்பனா உங்களுக்கு யார் சொல்லி கொடுத்தான்னு நீங்க வச்சிருக்கீங்க. யார் வச்சு?
நான் எதுக்குடி யாரும் சொல்லி நான் எப்படி செய்யணும்?
அப்புறம் அப்புறம் எப்பவுமே வெட்ட மாட்டீங்க. இப்போ என்ன இந்த மாதிரி கரண்டிட்டு வந்து நிற்கிறீங்க மண்டையில?
நல்லா இல்லையா?
கேவலமா இருக்கு, பொறுக்கி மாதிரி இருக்கு.
என்னடி சொல்ற?
ஆமா,
ஏய், நீ நல்லா இருக்க, நான் நேற்றே கேட்கலான்னு பார்த்தேன், நீ எதுவுமே சொல்லலை. சரி ஓகே.
எனக்கு பிடிச்சிருந்தா நானே கூப்பிட்டு சொல்லியிருப்பேன் நல்லா இருக்குன்னு. எனக்கு சுத்தமாக பார்க்கவே பிடிக்கல, அதான் கேவலமாக இருக்குது. அதான் இப்போ உங்கள்கிட்ட கேட்டுட்டு இருக்கேன், எதுக்கு இந்த மாதிரி ஹேர் ஸ்டைல் பண்ணீங்க? உங்களை யார் பண்ண சொன்னா? யாரை கேட்டு பண்ணீங்க?
நான் யாரை கேட்டு பண்ணேன்?
என்ன கையெடுங்க உங்கள்கிட்ட.
குத்திருச்சு எருமை மாடு, அவரு உள்ள தள்ளு. ஏய் லூசு,
வெறி ஆகுதுல,
குத்திருச்சுடி கையில.
வெறி ஆகுதுல நான் பேசுறது உங்களுக்கு.
ஏய் ஏய் லூசு, வலிக்குது. அடிங்க வலிக்குடி. ஐயய்ய பைத்தியம்.
சரி சொல்லுங்க, யார் உங்களை இந்த மாதிரி ஹேர் ஸ்டைல் பண்ண சொன்னான்னு?
யாரு சொல்லடி, நானா தான் வச்சேன்.
நிஜமாவே பொறுக்கி மாதிரி இருக்கு. இப்போ இந்த மாதிரிலாம் ஹேர் ஸ்டைல் பண்ணிட்டு வந்தீங்கன்னா எனக்கெல்லாம் பிடிக்காது. நான்லாம் டிவோர்ஸ் பண்ணிட்டு போயிடுவேன், அவ்வளோதான் சொல்லுவேன்.
டிவோர்ஸ் பண்ணியா? முடியுன்றது ஒழுங்கான்றது டிவோர்ஸா?
ஆமாம், எனக்கு பிடிச்ச மாதிரி இல்லைன்னா நான் டிவோர்ஸ் பண்ணிட்டு போயிட்டே இருப்பேன்.
சரி,
எனக்கு ஒன்றும் தேவையே கிடையாது.
எத்தனை 100 ரூபா ஃபார்ம் வாங்கிட்டா, 50 ரூபா பத்திரம் வாங்கிட்டா?
செத்துருவீங்க பார்த்துக்கோங்க. வாங்கிட்டு நன்றாடி எப்படா எப்படான்ட்டு தான் இருப்பீங்க போல இருக்கு. அடுத்து இன்னும் கல்யாணம் பண்றது பிளான் பண்ணிக்கோங்க.
அடுத்த ஒன்று வெயிட்டிங் லிஸ்ட்ல இருக்கு, அதனாலதான்.
நினைச்சேன் அப்ப அவதான் வெட்ட சொன்னியா? பல்ல காட்டாம சொல்லணும். யாருன்னு யாருன்னு அது சிரிக்காதீங்க முதல்ல, என்னை தொடாதீங்க முதல்ல.
என்ன யார்
நீங்க
நீ அப்படி சும்மா சும்மா பொழிச்சு பொழிச்சுன்னு அடிச்சுட்டே இருக்க?
சொல்லுங்க
என்ன சொல்லட்டும்?
யாரு வெயிட்டிங்ல?
சும்மா
இப்போ வெயிட்டிங்ல யாரும் இருக்காதீங்களே, யாரு?
இப்ப தங்கச்சி
எனக்கு தங்கச்சியே கிடையாது.
சும்மா சொன்னடி, யாரு இல்லடி,
எனக்கு தங்கச்சி இல்லை, அக்காவும் இல்லை. யாரு?
சும்மா சொன்னடி.
போய் போய் யாரு?
என்ன சும்மா சொன்னேன்.
எவ வெட்ட சொன்ன அந்த மாதிரி ஹேர் ஸ்டைல் எனக்கு பிடிச்சிருக்கு, அதே மாதிரி வெட்டுன்னு.
என்னை பத்தி உனக்கு தெரியாதா? நான் போய் அடுத்த பக்கம் பார்ப்பேனா தானே. லூசா நீ பைத்தியக்காரி மாதிரி கேட்டுட்டு இருக்க, யார் யாருன்ட்டு. ஏய் அது கிறுக்காது, மேலதான் பாருங்க, அப்புறம் கையில குத்தி பிடிச்சி அவ்வளோ தள்ள போ.
என்ன பேசிட்டே இருக்கீங்க லொட லொடன்னு? என்னை பேச விட்றீங்களா கொஞ்சமாச்சும்?
சரி பேசு.
யார் உங்களை இந்த மாதிரி ஹேர் ஸ்டைல் பண்ண சொன்னா? யாரை கேட்டு பண்ணீங்க இந்த மாதிரி ஹேர் ஸ்டைல்? தொடாதீங்கன்னு என்னைய என்ன பார்க்குறீங்க? கேட்டேன் பதில் சொல்லுங்க. யாரோ வெயிட்டிங்கில் வேற இருக்காங்க. அது யாரு? ஆ, அது யாரும்மா வெயிட்டிங்கில் யாரோ இருக்காங்கல்ல? ஆ, ம் ம் பேசுங்க. ம்,
இப்ப நீ தான் நீ சொன்ன பேசாதன்னு, அதனால நீ அமைதியா இருக்கேன். மறுபடியும் பேசு பேசுன்னு இருக்க.
நான் தான் கொஷின் கேட்டேன், நீங்கள் பதில் சொல்லுங்க. அப்போ
அவ சொல்லிட்டா யாரும் இல்ல, சும்மா நானா தான் வச்சேன். என்கிட்ட இப்ப நீ வாங்க போற.
கொடுங்க. அசிங்கமாக தான் பண்ணிட்டு இருப்பீங்க எப்போ பார்த்தாலும் பல்ல கட்டிட்டு இவ்வளோ சின்ன பிள்ளை மாதிரி சிரிச்சுக்கிட்டு. நான் சீரியஸாக கேட்டுட்டு இருக்கேன், எதுக்கு இந்த மாதிரி ஹேர் ஸ்டைல் பண்ணீங்கன்னு.
சும்மா தாண்டி வச்சேன்.
சும்மா தான் வச்சிங்களா? யாரு கேட்டு வச்சிங்க?
ஏன் பண்ணிடணுமா?
சி, ஐயோ கரும கருமம் அழுக்கு. நான் வேற குளிச்சுட்டு,
அப்ப எந்த லட்சணத்தை நீ துவைச்ச போறேன்னு பாத்துக்க.
நான் நீட்டாக தான் துவச்சு போட்டேன். பண்ணி மாதிரி வெயிலில் சுற்றி எல்லாத்தையும் அழுக்காக்கிட்டு வந்தால் அப்படிதான் இருக்கும்.
ஆண்டி நான் போட்டிருக்கு, உள்ள போட்டிருக்கேன். உள்ள போட்டு அப்படியே வந்து அவுத்து போட்டு அப்படியே கழட்டி வச்சு சட்டையை கழட்டி வச்சுட்டு போட்டிருக்கேன். இது என்னது? அப்ப யாரு? நீ தானே ஒழுங்கா துவைக்கல.
நான் நல்லா தான் துவைக்கும். அப்பனா நான் வீட்டில் ஒழுங்கா வேலை செய்யலைன்னு சொல்றீங்களா?
ஐயோ நீ இதான் ஆரம்பிக்கிறியா? கம்முனு.
நான் அப்பனா வீட்டில் ஒழுங்கா வேலை செய்யல, அப்போ யார் செய்யறா வேலையெல்லாம்? அப்போ நான் இல்லை, நான் செய்யலையா ஒழுங்கா வேலை? யார் அப்போ வீட்டில் எல்லா வேலையும் செய்யறது? அப்போனா நான் வந்து வீட்டில் வந்து எந்த வேலையும் ஒழுங்கா செய்ய மாட்டேங்கிறேன், தூங்கிக்கிட்டே இருக்கேன்னு சொல்றீங்களா?
ஐயா என்ன ஆச்சு உனக்கு?
அப்போனா வந்து குத்தி காட்டுறீங்க, நீ வந்து எந்த வேலைக்கும் போகாம வீட்டில் சும்மாவே இருக்க அப்படின்னு சொல்லிட்டு ஓசியில தின்னுட்டு இருக்கேன்னு சொல்றீங்களா? அப்படிதானே சொல்றீங்க? ஆ,
நிமிஷம். கர்நாடகாவும் பொம்பளை பிள்ளைங்க வாயும் ஒண்ணு தாண்டி. திறக்கவே திறக்க முடியாது, திறந்தா மூடவே மாட்டேங்கிறீ.
நான் அப்போ உங்ககிட்ட என்ன கேட்டேன்? இந்த ஹேர் ஸ்டைல் வந்து எதுக்கு பண்ணீங்க, யார் உங்களை பண்ண சொன்னாங்கன்னு கேட்டேன்.
ஏய், நானா தாண்டி வச்சேன், சும்மா நைய நைட்டு கிடக்குற.
அப்போ நான் பேசுற எரிச்சலா இருக்கா?
ஐயோ
நான் பேச அப்போ சிரிப்பு என்னை பார்த்தா comedy பீஸ் மாதிரி இருக்கா, சிரிச்சுக்கிட்டு இருக்கீங்க. அப்போ நான் வந்து பேசிட்டு இருக்கேன்னா இல்லையா? உடனே வந்து வீட்டில் வந்து ஒழுங்கா வேலை செய்யல, எந்த வேலைக்கும் போகிறதில்ல, தின்னுட்டு தின்னுட்டு தூங்கிட்டு இருக்கீங்க.
இருடி வாடி.
என்ன
சாமி கல்ல தூக்கி ஏதாச்சும் அடிச்சாலா?
அரைஞ்சுவேன் பாத்துக்க, செத்துரு.
போச்சு, உடஞ்சிச்சு. காயமா இல்லையா?
நீங்க ஒன்றும் வலையெல்லாம் வாங்கி தர வேணாம், எங்கள் அம்மாட்ட நான் வாங்கிக்குவேன் கேட்டு.
ம் ஆமா, உங்க அம்மா தான் வாங்கி கொடுத்து, நான் வாங்கி கொடுத்ததே இல்லை.
இப்போ என்ன சொன்னீங்க? எங்கள் அம்மா தான் வாங்கிக்கு.
இல்லை, உங்க அம்மா தான் வாங்கி கொடுத்து போட்டிருக்கியா?
இப்போ எதுக்கு எங்கள் அம்மாவை திட்டுறீங்க நீங்கள்?
இப்போ நீ தாண்டி சொன்ன எங்க அம்மா வாங்கி கொடுத்தது, அப்போ நான் உனக்கு வாங்கி கொடுக்கல, நான் தாண்டி கேட்டேன்.
நீ எங்கள் அம்மா வாங்கி கொடுத்ததே இல்லைன்னு தானே சொன்னீங்க.
உங்க அம்மா வந்து வாங்கி கொடுத்துருக்கு, ஏன் நான் கொடுக்கலையா அப்படின்னு சொல்லி தான் வந்தேன்.
அப்படியே வந்து இப்போ எதுக்கு நீங்கள் எங்கள் அம்மாவை திட்டுனீங்க? அதை மட்டும் சொல்லுங்க.
உங்க அம்மா நான் எங்கடி திட்டினேன்?
இப்போ நீங்கள் திட்டவே இல்லை.
நீ சொன்னதுதான் நான் சொல்றேன்.
என்ன சொன்னீங்க?
இப்போ உங்க அம்மா வாங்கி கொடுத்தது, இப்போ நான் வாங்கி கொடுக்கலையா அப்படின்னு சொல்றேன். நீ
ஆமாம், நீங்கள் வாங்கி கொடுக்கல. எப்போ வாங்கி கொடுத்தீங்க?
வாங்கி கொடுக்கலையா?
என்ன
வாங்கி நான் கொடுக்கல எதுவுமே.
இல்லை
அப்போ இதெல்லாம் யார் வாங்கி கொடுத்தா?
இப்போ சொல்லி காட்டுறீங்க வாங்கி கொடுத்ததெல்லாம். சீ, இவ்வளோ ஒரு கேவலமான ஒரு புத்தியா உங்களுக்கு? இப்படி வாங்கி கொடுத்ததெல்லாம் சொல்லி காமிச்சிட்டு இருக்கீங்க. நைட்டி வாங்கி கொடுத்தேன் அப்படின்னா.
ஏய், நான் சொல்லி காட்டலடி.
ஆமா, நீங்க சொல்லி தான் கேட்டுறீங்க எல்லாமே, நான் வாங்கி கொடுத்தேன் வாங்கி கொடுத்தேன்னு.
ஏய், இப்ப நீ கேட்டனா?
அப்ப நீ போட்டுக்கிறலாம் என்னன்னா அப்படின்னா ஆமா, நீங்க நைட்டு நீங்க வாங்கி கொடுத்தப்ப என்ன சொல்ற? இப்போ நீங்க இந்த நைட்டி எல்லாம் வேணுமா உங்களுக்கு இனிமே? அப்படின்னா நான் நீங்க எதுவுமே நான் உங்ககிட்ட கேட்கவே மாட்டேன், சரியா? என்ன வேலைக்கு கொடுங்க, நான் வேலைக்கு போய் சம்பாரிச்சு எனக்கு எதா இருந்தாலும் எடுத்துக்கிறேன். நான் வீட்டில் இருக்குன்னு தானே இப்படி பண்றீங்க. எதா இருந்தாலும் உங்ககிட்ட வந்து வந்து கேட்கணும். நீங்க விடுங்க.
ஏய், ஏன் லூசு மாதிரி பேசிட்டு இருக்க?
இங்கே பாரு, கிழிச்சு ரத்தம் வருது. அப்படியே சந்தோஷமா இருக்கா?
ஐயோ, ஏய், நான் நீ அடிக்க வந்து நான் வந்து பாதுகாப்புக்காக தடுத்தேன், அது அடிபட்டுருச்சு.
தொடாதீங்கன்னு முதல்ல. அப்பதான் அப்ப நீங்க வந்து இது பண்றீங்க, சொல்லி காட்டுறீங்க, வாங்கி செஞ்சதெல்லாம் சொல்லி காட்டுறீங்க.
இருடி. ஏய் ஏய், நீ தான் என்ன என்ன வாங்கி கொடுத்தேன்னு கேட்டு சரி இதுதான் சொல்ற.
ஒய்ஃபுக்கு அவன் என்னென்னமோ செய்யறான், அப்பதான் சொல்லி காமிக்கிறீங்க, நான் வந்து இது செஞ்சேன் அது செஞ்சேன்ட்டு.
ஏய், எனக்கு ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம், நான் வந்து கஷ்டத்துல இருக்கேன் புரியுதா? என்னை பற்றி உனக்கு தெரியாது எப்படி செய்யணுன்ட்டு.
நீங்க செஞ்சு கிழிச்சதெல்லாம் போதும், நீங்க போங்க முதல்ல அங்கிட்டு.
கஷ்டத்துல இருக்கிறதுனால வந்து எதுவும் இப்போ வாங்கி கொடுக்க முடியாத நிலமையில இருக்கேன், அவ்வளோதான். லூசு மாதிரி பேசிட்டு இருக்க புரியுதா?
நான் லூசு தான், அதனால தானே இப்படி இருக்கேன்.
கிறுக்கு மாதிரி பேசினா வச்சுக்கே, அரைஞ்சு போடுவேன் பார்த்துக்க.
நான் உங்ககிட்ட பேசுறது தெரிஞ்சு அங்கிட்டு போங்க, எந்திரிச்சு போங்க. நான் உங்களை தெரியாமல் கூப்பிட்டுட்டேன். உள்ளே வந்ததுலேருந்து எதா இருந்தாலும் இரிட்டேட் பண்ணுற மாதிரி பேசிக்கிட்டு ரத்தம் தான் வந்துட்டு போகுது.
ரத்த வருதுடி.
என்னோட ரத்தம் தானே உங்களுக்கு வருதா? போங்க, கிளம்புங்க அங்கிட்டு முதல்ல போங்க.
கிறுக்கு மாதிரி பேசாத, அரைஞ்சு போடுவேன்.
தொடாதீங்கன்னு உங்களை ஃபஸ்ட்டு.
இவருக்கு நம்ம இதை எடுத்துக்கிறேன்
நீங்கள் எதுவும் கிழிக்கானா.
எப்படி வரேன்?
கை கட்டு.
அது எனக்கு வச்சுக்க தெரியாதா? பெரிய கேரிங் பண்ணி கிழிக்கிற மாதிரி கொடுங்க முதல்ல, நான் பண்ணிக்கிறேன். போங்க அங்கிட்டு இருந்துச்சு.
ஏய், இதை வச்சா டக்குன்னு பட்டு போயிடும், அதுக்காக தான்.
கிளம்புங்கன்னு ஒன்று உங்களை அங்கிட்டு.
எங்க?
நான் கொஞ்ச நேரம் தனியாக இருக்கும். உங்களை பார்த்தாலே எனக்கு இரிட்டேட் ஆகுது. நீங்கள் எல்லாம் சொல்லி காமிச்சிட்டீங்களே, கிளம்புங்க அங்கிட்டு.
ஓ, உன்னையாட்ட பேசி என் மண்டை தான் பிச்சுட்டு அதுக்கு.
என்ன தள்ளி விடுறீங்க தொடுறதுக்கு? இப்போ நான் கை வச்சா தட்டி விட்றீங்க.
ஏய், என்னோட கையை பிடிச்சி பிக்க தான் கேட்டேன்.
நான் வந்து இனிமேல் உங்களை தொடைய மாட்டேன். நீங்கள் கிளம்புங்க அங்கிட்டு. தொடைய மாட்டேன் உங்ககிட்ட, நான் பேசவே மாட்டேன். நீங்கள் கிளம்புங்க. தொட்டாதானே ஏதாச்சும் ஒன்று சொல்லுவீங்க. என் வலையில் நீங்கள் தொடாதீங்க, வைங்க.
அப்படிங்கிறதா?
அரைஞ்சிரும் உங்களுக்கு, அவ்வளோதான் மரியாதை. கிளம்புங்க அங்கிட்டு.
ஏன் என்னாச்சு?
ஒன்றும் அவ்வளோ, நீங்கள் அங்கிட்டு கிளம்புங்க. உங்களை பார்த்தாலே இரிட்டேட் ஆகுது எனக்கு. அங்கிட்டு போங்க, எரிச்சலாக வருது நிஜமாவே. இப்போ எதுக்கு செத்துறீங்க? எதுக்கு சிரிக்கிறீங்க? எதுக்கு சிரிக்கிறீங்க?
ஏய் சொல்லுங்கடி.
வலிக்கிறதுக்கு தானே அடிக்கிறது. பின்ன கூசுமா அப்படி இது பண்ற மாதிரி? இப்படி அடிச்சா வலிக்கும்.
ஏய், அரைஞ்சு போடும் பாத்துக்க.
அடிங்க, அடிச்சுதான் கையில ரத்தம் வந்துருச்சு. நான் எங்க அம்மாட்ட ஃபோன் பண்ணி சொல்றேன்.
ஏய், அது நான் எங்க, அது நீயா பண்ணிக்கிட்டு
நான் சொல்லுவேன், நீ அடிச்சுட்டாருமா கையில எல்லாம் ரத்தம் வருதுன்னு சொல்றேன், இருங்க.
சொல்லு.
என்ன சொன்னா என்ன பண்ணிடுவாங்கன்னு ஒரு இதா உங்களுக்கு? எங்க ஃபேமிலி பார்த்தா எப்படி இருக்கு? என்ன இலக்காரமா பேசிட்டு இருக்கீங்க எப்ப பார்த்தாலும்.
நானா? நான் எதுவுமே சொல்லையே.
இப்போ நீங்க என்ன சொன்ன என்ன பண்ணுவாங்கங்கிறீங்க?
ஆமா, நான் வந்து எங்க வீட்டுல சொல்லுவேன்.
அப்படின்னா நீங்க என்ன என்ன பண்ணுவீங்க? அவங்க வந்து எதுவுமே கேட்க மாட்டாங்க தைரியமா?
என்ன நான் போய் உன்னை நான் என்னடி பண்ண போறேன்? லூசாடி நீ.
போங்க, உங்களை பார்த்தா எரிச்சல் ஆகுது. அங்கிட்டு கிளம்புங்க, எந்திரிங்க, போங்க முதல்ல. உங்களை போங்கன்னு அங்கிட்டு. இப்போ நீங்கள் போறீங்களா? நான் எந்திரிச்சு வெளியே போட்டா?
நீ ஏஞ்சி போ.
ஸோ அப்போ இது வந்து நான் கட்டின வீடு, நீ வந்து உள்ள வெளியே போ அப்படிங்கிறீங்களா? நீ வந்து இப்போ வந்தவா தானே, இது என்னோட வீடு அப்படிங்கிறீங்களா? சரி, நான் போய்க்கிறேன்.
ஏய்,
ஆமாம், இது உங்களோட வீடு தான், எனக்கு மறந்து போச்சு. நீங்கள் கட்டின வீடு. நான் வந்து என்னதான் இருந்தாலும் பாதியில் வந்து தள்ளுங்க, நான் போய்க்கிறேன்.
பாதியில எங்க வந்த? அவனே வந்து அங்க ஹாஸ்பிட்டல் இருந்து குடி தானே வந்துச்சு. அப்புறம் என்ன
அரைஞ்சிருவேன், நீங்கள் தள்ளுங்கன்னு நான் போய்க்கிறேன். நீங்கள் தான் சொல்லி சொல்லி காமிச்சிங்க, நான் ஏன் வெளியே போகணுங்கிறீங்க?
என்னாச்சு? யாரும் திட்டினாங்களா?
கையெடுங்கன்னு முதல்ல அங்கிட்டு.
யார் மேல இருக்கு பார்த்த கோவத்தை வந்து?
எடுங்க எடுங்க, கையெடுங்க.
யார் மேல இருக்கு பார்த்தா வந்து?
சும்மா கையெடுங்கன்னா நோண்டிக்கிட்டு இது பண்ணிக்கிட்டு.
யார் மேல இருக்கு பார்த்து? யார் மேல என்ன கேட்டுற?
எனக்கு யார் மேலே எந்த கோபமும் இல்லையே. இப்போ என்ன வந்து வீட்டில் இருக்கவங்க மேலே நான் எரிஞ்சு எரிஞ்சு விடுவேன்னு சொல்கிறீங்களா? நான் யார்கிட்ட கோவப்பட்டு நீங்கள் பார்த்தீங்க?
என்ன பாக்குறீங்க?
நீ யார் ஏதோ சொன்னா இலக்கமலக்காக பேசிட்டு இருக்க.
என்ன அடக்க முடக்கா பேசுறாங்க?
என்னாச்சு?
என்னாச்சு? ஒன்றும் இல்லையே.
இவெல்லாம் comedy பண்ணிட்டு இருக்கிறேன்னு சொல்லி தான் நான் வந்து இது பண்ணிட்டு, நீ ஏன் லூசு மாதிரி பேசிட்டு இருக்க?
comedy என்னை பார்த்தா comedy பேசணும். சரி, அப்புறம் நான் என்ன தான் திட்டுவேன்னு தெரியாது, நல்லா திட்டிடுவேன்.
இப்போ நல்லா தானே திட்டிட்டு இருக்க, இல்லை இது மாதிரி என்ன திட்டுறேன்?
தொடாதீங்க, தயவுசெய்து சிரிக்காதீங்க, எனக்கு இரிட்டேட் ஆகுது.
ஆ சிந்துச்சா?
இல்லை, நீங்கள் தயவு செஞ்சு அங்கிட்டு போங்க. உங்களை பார்க்கவே எனக்கு பிடிக்கல சுத்தமாக.
அப்புறம் என்ன ரெண்டு அடி அடிச்சுக்க.
நீங்கள் இப்போ வராதீங்க பக்கத்துல, அங்கிட்டு போங்கன்னு உங்களை.
சரி ரெண்டு அடி அடிச்சுக்க.
நீங்கள் உங்களெல்லாம் என்ன அடிக்கல, எனக்கு தான் வந்து வலிக்குது வேறு, கையெல்லாம் கிழிச்சு ரத்தம் வேறு வருது, என்னால் முடியல. நீங்கள் அங்கிட்டு போங்க கொஞ்ச நேரம்.
I am steel body.
நான் வந்து சும்மாக்கி வேலை செஞ்சுட்டே இருக்கணும். இப்போதானே வீடு கூட்டல குப்பை போட்டுட்டு இருக்கீங்க. வீடு
அடிப்பா. ஏ நான் கூட வீடை கூட்டுறேன் குருவி. உனக்கு நான் குப்பை எடுக்கிறாங்க, நான் எடுத்துடுறேன்.
எடுங்க. அங்கே பாரு, பாத்திரம் டீ குடிச்செல்லாம் இருக்காதெல்லாம் போய் கழுவி வைங்க ஒழுங்கு மரியாதையா. நீங்கள் சும்மா சும்மா குடிச்சு குடிச்சு போடுவீங்க, நான் கழுவிட்டே இருப்பேனா?
ஏய் வெளியில போய் விளக்குனா என்ன என்ன சொல்லுவாங்க?
என்ன சொல்லுவாங்க?
நீ எடுத்து வந்து இங்கே டஸ் இதில் போடு, வாஷ் பேஷனில் போடு, வேணா கழுவி தரேன்.
ஏன் வெளியில தெரிஞ்சா என்ன சொல்லுவாங்க? ஏன் 4 பேர் பார்த்தா வந்து ஐயோ இவன் வேலை செய்கிறான்னு சொல்லிடுவாங்களா?
தப்பாக போயிடும்.
அடுத்தவங்களுக்காக தான் நீங்கள் வாழ்றீங்க அப்படின்னா, ஒய்ஃபுக்காக வேலை செய்யல அப்படின்னா.
அப்படி இல்லடி. சரி நான் போய் உட்காந்து விளக்கி தாண்டி.
போங்க, கிளம்புங்க.
ஏன் என்னாச்சு?
எனக்கு ஒன்றும் இல்லை, நீங்கள் அங்கிட்டு போங்கம்மா, தயவு செஞ்சு உங்களை பார்த்தாலே எனக்கு பிடிக்கவே இல்லை. நீங்கள் எல்லாத்தையும் சொல்லி சொல்லி காட்டுறீங்க செஞ்சதெல்லாம்.
ஏய் நீ வந்து என்ன கேட்ட, நான் நீ என்ன செஞ்ச அப்படின்னு சொன்னாதானே சரி இதெல்லாம் நான் பண்ணலையா அப்படின்னு தான் சொன்னேன். நான் அதுக்கு இதெல்லாம் ஒரு விஷயமே இல்லை, புரியுதா இல்லையா? ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம்.
செய்யறது பெருசு இல்லை. ஒரு நிமிஷம் எல்லாம் என்னால் கேட்க முடியாது. நான் பேச நீங்கள் கேளுங்க, நீங்கள் சொல்கிறதே கேட்டுட்டு இருக்க முடியாது. செய்யறது பெருசு இல்லை, செஞ்சால் சொல்லி காட்டாமல் இருக்கணும், அதான் பெருசு. எனக்குலாம் அது சுத்தமாக பிடிக்காது. நீங்கள் தான் சொல்லி சொல்லி காட்டுறீங்கல்ல, அப்புறம் என்ன?
நீ என்ன செஞ்ச என்ன செஞ்சா நான் என்னதான் உனக்கு செய்யல அதை சொல்லு. என்ன செஞ்ச இல்லை என்ன செய்யல உனக்கு சொல்லு, அதை சொல்லு.
அது திரும்ப பாரு அப்படிதான் சொல்லி காட்டிட்டு இருக்கீங்க நான் என்ன செய்யலைன்னு. போங்க, உங்களெல்லாம் இது பண்ணவே முடியாது. இனிமேல் உங்ககிட்ட நான் ஏதாவது கேட்டேன்னா என்னை என்னன்னு கேளுங்க. என்னை கொண்டு போய் அங்கே விடுங்க, நான் போய் படிக்கிறேங்கிறேன், அப்பயும் அதுக்கும் விட மாட்டேன்.
எங்கே விடட்டும்?
மகாத்மால
மகாத்மாலையா? அவன் போய் எங்கே படிக்க வைக்கிறாங்க? கரூர் தானே வைக்கிறாங்க. அப்புறம் என்ன?
அது எங்களோட ஓட்டி நாங்கள் தொடச்சிப்போம், நீங்கள் எங்களை விடுங்க, நாங்கள் போகிறோம். நான் நிறையா அங்கே இருந்தால் கற்றுக்குவேன், நிறைய நாலேஜ் இருக்குது எனக்கு, நான் போயிடுறேன். அங்கெல்லாம்
வேணா ஒரு ஆட்டுக்கண்ணை வேணா வாங்கி தரேன், வேணா நோண்டிட்டு நோண்டி என்ன கற்றுக்க.
நான் என்ன சர்ஜன், ஆட்டுக்கண்ணை வந்து சர்ஜரி பண்ணிகிட்டு இருக்கிறதுக்கு
நீ தானே சொன்ன சத்துணவுலாம் ஆட்டுக்கண்ணு நோண்டுவாங்கன்னு.
அவங்க நோன். இப்போ எதுக்கு நீங்கள் தேவையில்லாம பேசிகிட்டு இருக்கீங்க? நீங்கள் வெளியே போங்கன்னு உங்களை முதல்ல.
Done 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 done.
So எரிச்சலாக இருக்கு உங்களை பார்க்குறதுக்கே எனக்கு.
நீ பார்த்த விழிகள், நீ சிரிக்கிறதானே?
நான் செம்ம வெறியில இருக்கேன், உங்களுக்கு அவ்வளோதான் மரியாதை.
என்ன என்னன்னு என்னம்மா விழுந்துச்சு இப்ப? நீங்க எதுக்கு இப்ப பக்கத்துல வரீங்க?
இப்போ சிரிச்சு இருந்து
எதுக்கு பிள்ளை எடுங்க, கையை எடுங்கன்னே முதல்ல. பிள்ளை எதுக்கு தொடுறீங்க? எடுங்க எடுங்க, அங்கிட்டு கையை எடுங்க.
ஏன்டி தொடக்கூடாதா?
தொடக்கூடாது. நீங்க போங்கன்னு வேலைக்கு கிளம்புங்க. அப்படியே இன்னைக்கு லீவ் போடலான்னு பிளான் பண்ணிட்டு இருக்கீங்களா? கிளம்புங்க முதல்ல. எதுக்கு தொடுறீங்க இப்ப? இப்ப எதுக்கு என்ன அடிச்சீங்க?
ஏய், நான் அடிச்சு தலைவனிய
எனக்கு எப்படி வலிக்கும்?
தலை. ஓ, நீ தலைவணி அடிச்சா அந்த ஸ்பீடு அப்படியே வந்து மேலே போடுது.
ஆமா, இப்ப நான் அடிக்கிறேன் பார்க்கலாமா? ஒரு நிமிஷம் இருங்க, அப்படியே நீங்க வச்சிருங்க.
ம்,
இப்ப எப்படி வலிச்சுது? இப்ப எனக்கு அப்படிதான் வலிச்சுது.
இரு, அதே மாதிரி நான் பண்ணுறேன். என்ன பண்ணுறடி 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 பண்ணுறடி. ஏண்டி பொக்கவாய்,
நான் செம்ம வெளியில இருக்கேன், உங்களை எந்திரிச்சு வெளியே போங்கன்னே ஃபர்ஸ்ட்.
நான் முடியாது அப்படின்னு போறேன்னா நீ எந்திரிச்சு போ அப்படின்னு.
நான் தான் இவ்வளவு கேவலமா திட்டிட்டு இருக்கேன், அப்புறம் இங்கேயே உட்காந்துருக்கீங்க. வெக்கமே இல்லையா கொஞ்சம் கூட?
இல்லை.
வெளியில போங்கன்னு. சரி நான் போறேன், தள்ளுங்களே.
ம், போ.
நான் என்ன பண்ணாலும் நீங்க பொறுத்துக்கிறீங்க, ஏன் அப்படி?
ம், அப்போ நீ சண்டை போட்டா நான் சண்டை போட்டா?
இப்ப நான் சண்டை போட்டா நீங்க விட்டு கொடுத்து போவீங்களா?
இப்போ நான் சண்டை போட்டா நீ விட்டு கொடுத்து போறியா இல்லையா?
அதனால நான் என்ன சொன்னாலும் நீங்க அமைதியா இருப்பீங்களா?
ஆமாம். ஏன் என்ன பண்ண சொல்ற?
இல்லை நீங்க சண்டை போடுவீங்கன்னு பார்த்தேன், அமைதியாவே இருக்கீங்க.
நான் ஒரு நாள் கோவத்தில் வந்து உன்னை திட்டுறேன், நீ வந்து மாமா மாமான்னு வந்து கட்டி பிடிக்கிறியா இல்லையா? கோவத்தில் இருக்கீங்க அப்படி தான் பேசுறீங்க அப்படின்னு சொல்றியா இல்லையா? அதே மாதிரி தான் ஒருத்த ஒருத்தர் விட்டு கொடுத்து தானே போகணும்.
Very good.
ஏன் ஏண்டி? ம், கீஸ்
தரமாட்டேன்.
ஒய்.
சாரி, சும்மா சண்டை போட்டேன் சரியா? உங்களை செக் பண்ணி நீங்கள் என்ன பண்ணுவீங்கன்னு பார்த்து.
அப்புறம் நல்லா இருக்கு ஹேர் ஸ்டைலு.
ஹேர் ஸ்டைல் நல்லா தான் இருக்குது.
ம்,
நான் வந்து சும்மா சண்டை போட்டேன் உங்ககிட்ட. நீங்கள் வந்து என்ன சொல்வீங்கன்னு பார்த்தேன்.
ஓ ஓகே, நல்லா இருக்கா நல்லா இல்லையா?
நல்லா தான் இருக்குது. எப்படி வெட்டினாலும் அதே அழகு தான் இருக்கும். அப்படியே வந்துருமா அழகு?
நம்ம என்னதான் அழகாக அது வெட்டுற ஹேரில் தான் இருக்குது, ஹேர் ஸ்டைல் வைக்கிறது தான் இருக்குது. இந்த எக்ஸ்ட்ரா அழகு கொடுக்கும்.
அரைஞ்சிருவேன். சரி சாரி, நான் சும்மா பண்ணேன் சரியா?
ஓகே.